அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு புத்தாண்டில் முதல் முதலில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய உற்சவமாகும். உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். பல இடங்களிலும் விழா எடுத்தும் கொண்டாடுவது வழக்கம். கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான வழிபாடு மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தைப்பூச பெருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தைப்பூச பெருவிழா கொண்டாடப்பட உள்ளது. இந்த ஆண்டு விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையிலே அமைந்துள்ளதால் விரதம் இருந்து வழிபடவும் கோயிலுக்கு சென்று முருகனை தரிசிக்கவும் வசதியாக இருக்கும். முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கிய தினத்தையே நாம் தைப்பூச பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். தைப்பூசம் அன்று முருகனை மனதார வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தைப்பூசம் அன்று பலரும் விரதமிருந்து வழிபடுவார்கள். சிலர் 48 நாட்கள், 21 நாட்கள் என்றும் தைப்பூச விரதம் இருப்பார்கள். ஆனால் அனைவராலும் இப்படி 48 நாட்கள் விரதம் கடைபிடிக்க முடியாது. அப்படி முடியாதவர்கள் இந்த நாளில் வேறு எந்த முறையிலெல்லாம் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தைப்பூசம் அன்று நாள் முழுவதும் உணவை தவிர்த்து உபவாசமாக விரதம் இருக்கலாம். முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் உப்பு சேர்க்காத எளிய உணவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அல்லது பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு தைப்பூச விரதம் இருக்கலாம். பால் குடமாகவோ அல்லது பால் காவடியாகவோ எடுத்து சென்று முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் உள்ளிட்ட காவடிகள் சுமந்து சென்று வழிபடலாம். அப்படி காவடி எடுப்பவர்கள் குறைந்தபட்சம் 5 நாட்களாக விரதம் இருப்பது நல்லது. தைப்பூசம் அன்று அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அங்கப்பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொள்ளலாம். இது எதுவும் முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கலாம். அன்றைய தினம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து முருகநாமங்களை மட்டுமே ஜெபித்தபடி தியானம் செய்யலாம். தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் விரத காலத்தில் உடல் மற்றும் மனக்கட்டுப்பாடு கடைபிடிப்பது அவசியம். மாலை அணிந்து விரதமிருந்து முருகனின் திருநாமங்களை சொல்லியபடி முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரையாக சென்றும் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்களை தவிர்த்து முருகனை மனதார வேண்டி பூஜை செய்தும் தைப்பூச விரதத்தையும் வழிபாட்டினையும் மேற்கொள்ளலாம். இது எதுவும் முடியாதவர்கள், கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். அப்படி இல்லாதவர்கள் முருகன் படத்திற்கு பூ போட்டு எளிமையான நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை துவக்கலாம். மாலையில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவற்றில் அவரவருக்கு முடிந்த எளிமையான முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு முருகப்பெருமானின் திருவருளை முழுமையாக பெற முடியும். இந்த வீடியோவில் தைப்பூசத்துக்கு முருகனுக்கு எந்தெந்த முறையெல்லாம் விரதம் இருக்கலாம்னு பார்த்தோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.